அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சரவணகுமார் பேசுறேன். என்றும் அன்புடன் இது Sri Pathra Kali Learning Hub YouTube channel. இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்ல நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஏழு ஃபங்க்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏழு ஃபங்க்ஷனை பற்றி நீங்கள் நல்லா கற்று வச்சுட்டீங்க அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்ல முடியாத எந்த விஷயங்களுமே இல்லை. அவ்வளோ ஒரு ஆச்சரியமான சில நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கற்றுக்க போகிறீங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் மேட்ச் ஃபங்க்ஷனை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ரேஞ்ச்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். என்னென்னா இப்போ உதாரணமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா இப்போ நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த ஏரியாவுக்கு பேர் என்னதுன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா ஏ ஒன்னுலேருந்து ஏ ஃபைவ், அதாவது ஏ ஒன் அப்படின்னு போட்டு ஒரு கோலன் வச்சு என்ன பண்ணணும், ஏ ஃபைவ் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு பேர் தான் வந்து ரேஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம். அதே இது இந்த காலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த ரேஞ்சுக்கு பேர் என்னதுன்னா ஏ ஒன்னுலேருந்து இ ஒன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து ரேஞ்ச் அப்படிங்கிறது. ஓகே, அப்போ இந்த ரேஞ்சை பயன்படுத்தி நம்ம எப்படி வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே நான் தேடக்கூடிய, இப்போ உதாரணமாக ஆயிரத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த ஏ ஒன்லேருந்து ஏ ஃபைவுக்குள்ளே எந்த ரோ நம்பரில் அது இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த MATCH function. இப்போ அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் மேட்ச் அப்படின்னு சொல்லி முதல்ல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு தேட வேண்டிய நம்பர் என்னது அப்படின்னு முதல்ல நீங்கள் கொடுக்கணும். இப்போ உதாரணமாக ஆயிரத்தி மூணுங்கிற நம்பரை நான் வந்து தேட போகிறேன். அதுக்கப்புறமே என்ன பண்ணணும் அப்படின்னா லுக்கப் அரே, அதாவது அந்த ரேஞ்சுங்கிறத சொல்லணும். ஏ ரேஞ்சுங்க என்னது, ஏ ஒன்லேருந்து ஏ ஃபைவ் அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் ஆயிரத்தி மூணுங்கிறது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல போகிறோம். அண்டு கமா போட்டு என்ன பண்ணணும், ஜீரோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ப்ராக்கெட்டை அப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு என்டர் பண்ணீங்க அப்படின்னா ஃபோர்த்து பிளேஸில் அது இருக்குது. கரெக்டாக தானே? ஃபோர்த்து பிளேஸ், இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, அதனால் அது ஃபோர்த்து பிளேஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. அதே இது பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் இந்த ரேஞ்சில் நீங்கள் பார்க்கணும். அதாவது இந்த ரோல் நம்பர் ஸ்டூடெண்ட் தமிழ் அப்படிங்கிறதுல தமிழ் அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும், அதே சேம் லாஜிக் தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து ஏ ஒன்றுலேருந்து இ ஒன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஏ ஒன்லேருந்து இ ஒன் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணணும், இந்த ஆயிரத்தி மூணு எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல தமிழ் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து டபுள் கொட்டேஷனுக்குள்ளே கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்பர் கொடுக்குறதா இருந்தால் மட்டும் டபுள் கொட்டேஷன் தேவையில்லை. மற்றபடி நீங்கள் இந்த மாதிரி நேம் லெட்டர்ஸில் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக டபுள் கொட்டேஷன் போட்டு தான் கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தேர்ட் பிளேஸில் இருக்குது. கரெக்டாக தானே? One two three. So இதுதான் வந்து இந்த மேட்ச் ஃபங்க்ஷனுடைய வேலை. நம்ம எதை தேட போகிறோமோ அதோடைய ரோ நம்பர் என்ன அண்ட் அகெயின் காலம் நம்பர் என்ன அப்படிங்கிறத இது வழியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்தது பார்க்க போகிறது INDEX function. அது என்ன செய்யும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இங்கே வந்து இப்போ ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ இந்த இந்த ரோவோட நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா third row and again third column அப்படின்னு அர்த்தம். அகெயின் இந்த ரோவோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது fourth row and again second column அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த வே இப்போ நான் ரோ நம்பரையும் காலம் நம்பரையும் கொடுத்தால் அதில் இருக்கக்கூடிய வேல்யூவை எடுத்துகிட்டு வர்றது தான் வந்து INDEX function. எப்படின்னு சொல்கிறேன். உதாரணமாக நான் INDEX அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. போட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ரேஞ்ச் என்னதுன்னா ஏ ஒன்றுலேருந்து அண்ட் அகெயின் இ ஃபைவ், அதாவது ஏ ஒன்றுலேருந்து இ ஃபைவ்னா மொத்த டேட்டாவையும் நான் என்ன செய்கிறேன் கனெக்ட் கொடுத்துட்றேன். ஏ ஒன்லேருந்து ஏ ஃபைவ்ல நான் என்ன செய்கிறேன்னா ஒரு கமா போட்டுக்கிறேன். போட்டுட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக மீனா அப்படிங்கிற வேர்டு வந்து எனக்கு வரணும் அப்படின்னா அப்போ இது எத்தனாவது க ரோவில் இருக்குது, நாலாவது ரோவில் இருக்குது. அப்போ நாலு அப்படின்னு கொடுக்கணும். எத்தனாவது காலத்தில் இருக்குது, ரெண்டு அப்படின்னு கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மீனாங்கிற நேமை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுது. ஸோ அப்போது ரோ நம்பரையும் காலம் நம்பரையும் கொடுத்தால் அதில் இருக்கக்கூடிய நேமை வந்து எடுத்துகிட்டு வர்றது தான் இந்த INDEX function. அதே மாதிரி இப்போ எயிட்டி அப்படிங்கிறது எடுக்கணும் அப்படின்னா அதே சேம் கான்செப்ட் தான். என்ன என்ன பண்ணணும், ஜஸ்ட் வந்து தேர்டு ரோவில் அண்ட் அகைன் அகைன் இந்த தேர்டு காலத்தில் உள்ள வேல்யூ அப்படின்னா எயிட்டி அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேவா? அதுக்கு தான் வந்து INDEX அப்படிங்கிற ஃபங்க்ஷன். இது எதுக்கு சார் இப்போ ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா, இப்போ இனிமே தான் வந்து நம்ம விஷயமே பார்க்க போகிறோம். என்னென்னா இண்டெக்ஸையும் மேட்சையும் பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து ஒரு வேல்யூ எடுக்கிறது அப்படிங்கிறத முக்கியமாக இப்போ பார்க்க போகிறோம். இப்போ match function and index function வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். இப்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டையும் எப்படி கம்பைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உதாரணமாக இப்போ நான் ரோல் நம்பர் ஆயிரத்தி மூணுன்னு கொடுத்தா மீனா அப்படின்னு வரணும், ஆயிரத்தி ஒன்றுன்னு கொடுத்தா அணுன்னு வரணும், இல்லை ஆயிரத்தி மூணுன்னு கொடுத்தா அவங்களுடைய மார்க் என்ன, இங்கிலீஷ் மார்க் என்ன அப்படின்னு சொல்லி வரணும் அப்படின்னா, ஸோ அப்போ அதுக்கு பயன்படுத்துறது தான் வந்து இந்த இண்டெக்ஸும் அண்ட் மேட்ச் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பாருங்கள். உதாரணமாக நம்ம மே இப்போது நம்ம ஆயிரத்தி மூணுங்கிற நம்பர் வந்து எந்த பொசிஷனில் இருக்குன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அதோடைய காலம் நம்பரை வச்சு என்ன செஞ்சிடலாம், நம்ம வந்து அதுக்கு நேராக எதிராக இருக்கக்கூடிய வேல்யூ வந்து நம்ம எடுத்துடலாம். எப்படி அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேட்ச் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், லுக்கப் வேல்யூ என்னது ஆயிரத்தி மூணு அப்படிங்கிற நம்பரை நான் வந்து லுக் பண்ணுறேன். சரியா? அது வந்து அது அந்த ஆயிரத்தி மூணு ரேஞ்ச் எதில் இருக்குது, ஏ ஒன்றுலேருந்து அண்ட் அகெயின் ஏ ஃபைவ் வரைக்கும் அந்த ரேஞ்ச் வந்து நம்மக்கிட்ட இருக்குதுன்னு தெரியும் ஆல்ரெடி. சரியா? அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், கமா போட்டு என்ன செய்யணும், ஜீரோ அப்படின்னு கொடுக்கும் பொழுது அப்போ ஆயிரத்தி மூணுங்கிறது ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாச்சு. சரி, பட் நமக்கு என்ன தேவை, இரண்டாவது காலத்தில் இருக்கக்கூடிய வேல்யூ நமக்கு தேவை. ரெண்டாவது காலத்தில் இருக்கக்கூடிய வேல்யூ நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போது இதில் வந்து INDEX அப்படிங்கிற ஃபங்க்ஷன் நம்ம பயன்படுத்தணும். INDEX அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், ஏ ஒன்றுலேருந்து என்ன செய்யணும், இ ஃபைவ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நல்லா நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டுன்னா நான் ஏற்கனவே சொன்னதான் இந்த ரேஞ்சில் முதல்ல கொடுக்க இது வந்து இதுக்கு பேர் என்னது, ரோ நம்பர். அப்போ ரோ நம்பர் நமக்கு ஆல்ரெடி கிடச்சாச்சு, நாலாவது ரோ அப்படின்னு நாலாவது ரோ நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணணும், இதில் வந்து ரெண்டு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கணும், கொடுத்துட்டு ப்ராக்கெட்டை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும்னா மீனா அப்படிங்கிற நேம் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் அதே இதை நீங்கள் ஆயிரத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அனு அப்படிங்கிற நேம் எடுத்துகிட்டு வந்துடும். இல்லை எனக்கு வந்து இப்போது உதாரணமாக அந்த எயிட்டி அப்படிங்கிற வேல்யூ வரணும், அதாவது ஆயிரத்தி ரெண்டோடைய ரோல் நம்பர் வந்து தமிழில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே ஜஸ்ட்டு ஆயிரத்தி ரெண்டுன்னு மாற்றுங்க. இது எத்தனாவது ரோ காலத்தில் இருக்குது, மூணாவது காலத்தில் இருக்குது. அப்போ என்ன பண்ணும், அப்போது எயிட்டி அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்துடும். இதில் ரொம்ப நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன ரேஞ்சு சொல்லியிருக்கனோ அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய காலம். உதாரணமாக நான் ஏ ஒன்லேருந்து இ ஃபைவ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தோம்னா அப்போது ஏ ஒன் அப்படிங்கிறது முதல் காலம், பி ரெண்டாவது காலம், சி மூணாவது காலம், டி நாலாவது காலம், இ வந்து ஐந்தாவது காலம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே நீங்கள் B one to E five அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ பி ஒன்று தான் முதல் காலம், சி ஒன்றுங்கிறது இரண்டாவது காலம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ரேஞ்ச் என்ன கொடுக்குறோமோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரோ நம்பர் காலம் நம்பரை தான் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். ஓகே, இப்போது நான் வந்து இந்த இண்டெக்ஸ் மேக்ஸ் ஃபங்க்ஷன் பயன்படுத்தி இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே ஒரு ரோல் நம்பர் நான் கொடுத்தேன் அப்படின்னா அந்த ரோல் நம்பரில் இருக்கக்கூடிய நேம் என்ன அப்படின்னு எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப ஈஸி தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி என்ன பண்ணுங்கன்னா இந்த ரேஞ்சை ஃபுல்லாக என்ன பண்ணிக்கோங்க, கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், கமா போடணும். போட்டுட்டு என்ன பண்ணணும், ஆயிரத் மேட்ச் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் நீங்கள் பயன்படுத்தணும். ஆயிரத்தி நாலு அப்படிங்கிறத இங்கே ஃபிட் இப்படி பிக் பண்ணிக்கணும். சரி, அதாவது சி செவன் அப்படிங்கிறத பிக் பண்ணிக்கணும். பிக் பண்ணிவிட்டு ஒரு கமா போடணும். அப்போ இந்த ரேஞ்ச் ஏ ஒன்றுலேருந்து ஏ ஃபைவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். And again comma zero and ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏரியா என்ன பண்ணும், நமக்கு வந்து ஏ ஒன் இ ஃபைவ்ல ஆயிரத்தி நாலுங்கிறது எந்த ரோ நம்பரில் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி கொடுத்துரும். அப்போ ஃபைவ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கொடுத்துருச்சு, கண்டுபிடிச்சி கொடுத்துரும். சரியா? அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அண்ட் அகெயின் கமா போட்டுட்டு நமக்கு என்ன தேவை, நேம் அப்படிங்கிறது தேவை. அப்போ என்ன பண்ணணும், ரெண்டு அப்படின்னு கொடுத்தா போதும். ரெண்டாவது காலத்தில் தான் அது இருக்குது. அவ்வளோதான், ஃபினிஷ். ஸோ அப்போ நான் வந்து நம்பர் ஆயிரத்தி ஒன்றுன்னு கொடுத்தோம்னா அங்கே அணுன்னு வரும், ஆயிரத்தி மூணுன்னு கொடுத்தா மீனா அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இதுதான் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ரெண்டு ஃபங்க்ஷனையும் நம்ம பயன்படுத்தி இன்னொரு செல்லில் ரெஃபரன்ஸ் கொடுக்குறது. இப்போது இதில் எனக்கு என்ன தேவை அப்படின்னா எனக்கு வந்து மார்க் இந்த இடத்துல எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்ன மார்க் வரணும், உதாரணமாக நான் வந்து டோட்டல் இங்கே போடுறேன். சரியா? சம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நான் என்ன செய்கிறேன், இந்த இடத்துல இப்படி டோட்டல் நான் வந்து போட்டுறேன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ எனக்கு டோட்டல் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாலும் என்ன செய்யணும், நீங்கள் வந்து ரொம்ப அதே மாதிரி பயன்படுத்துங்க. இண்டெக்ஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ரேஞ்சை ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணுங்கள். அண்ட் அகெயின் கம்மா போடுங்க, மேட்ச் அப்படின்னு கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இதே நம்பரை ஆயிரத்தி மூணுங்கிறத இங்கே செலக்ட் பண்ணணும். அண்ட் அகெயின் கம்மா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் சொல்லியிருக்கிறேன், இந்த இது அதே சேம் தான், இப்படி செலக்ட் பண்ணணும். ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு கமா ஜீரோ கமா என்னது இந்த டோட்டலுங்கிறது எத்தனாவது காலத்தில் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது காலத்தில் இருக்குது. அப்போ ஆறு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துட்டு ஒரு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா டோட்டல் மார்க் நமக்கு கிடச்சிரும்.
இப்போ அடுத்தது ADDRESS அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை பற்றி பார்க்கலாம். இப்போ ADDRESS அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். என்னென்னா நீங்கள் ரோ நம்பரையும் காலம் நம்பரையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த செல்லோட நேம் என்னன்னு சொல்லி காட்டும். உதாரணமாக நான் வந்து ஒன்றாவது ரோவில் ஒன்றாவது காலம் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டு ஒரு என்ட்ரு அடித்தேன் அப்படின்னா அந்த செல்லோட நேம் என்ன அப்படின்னு சொல்லி வந்துடும். அதே இது இப்போ இந்த இப்போ டென் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த செல்லோட பேர் என்ன அப்படின்னு எனக்கு இந்த வேணும் அப்படின்னா ஐ மீன் பி ஃபோர் அப்படிங்கிறது செல்லோட பேர் அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஜஸ்ட்டு ADDRESS அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இது எத்தனாவது ரோ, எத்தனாவது ரோனா நாலாவது ரோவில் எத்தனாவது காலம் ரெண்டாவது காலம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணும், அது வந்து பி ஃபோர் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடும். சரியா? ஸோ அப்போது நம்ம வந்து கரெக்டாக வந்து இது எதுக்காக அப்படிங்கிறத நீங்கள் பின்னாடி போக போக புரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறமா சரி, இப்போ என்கிட்ட ஒரு செல் ரெஃபரன்ஸ் இருக்குது. நான் வந்து இப்போ நான் சி ஃபைவ் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த சி ஃபைவ்ல இருக்கக்கூடிய வேல்யூ என்ன அப்படின்னு வரணும். இப்போ சி ஃபைவ்ல இங்கே என்ன இருக்குது, டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்குது அப்படின்னா அந்த டுவெண்ட்டி தௌசண்டை வந்து எனக்கு அந்த வேல்யூ வந்து எனக்கு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன பண்ணுங்கன்னா ஜஸ்ட் என்ன செய்யுங்க, INDIRECT அப்படின்னு கொடுத்துக்கணும். என்னது INDIRECT அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கோங்க. INDIRECT கொடுத்துட்டு ஜஸ்ட் இந்த சி ஃபைவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஒரு என்ட்ரு அடிங்க. வந்துருச்சா? முடிஞ்சு போச்சு. அப்போ INDIRECT கொடுத்து நீங்கள் ஒரு செல்லோட நேமை கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே என்ன பண்ணும், அந்த செல்லில் இருக்கக்கூடிய நேம் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து இப்போ நான் இந்த செல்லோட பேர் வந்து ஏ ஃபோர் அப்படிங்கிறத நான் நோட் பண்ணிக்கிட்டு அப்போ நான் என்ன பண்ணுவேன், INDIRECT அப்படின்னு கொடுத்துட்டு டபுள் கொட்டேஷனுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இப்போ உதாரணமாக ஏ ஃபைவ் அப்படின்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணும், ஏ ஃபைவ்ல என்ன வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வர்றது தான் வந்து INDIRECT function. உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். என்ன அப்படின்னா இப்போ உதாரணமாக நான் வந்து இந்த செல்லில் நினச்சிறேன் பி அப்படின்னு போடுறேன், இந்த பக்கம் ஒன்றுன்னு போடுறேன், இந்த பக்கம் பின்னு போடுறேன், இந்த பக்கம் வந்து சாரி டூ அப்படின்னு போடுறேன். இந்த மாதிரி தனித்தனியாக நான் வந்து ஒரு போட்டுக்கணும்னு வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்பொழுது இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி பி ஒனில் என்ன வேல்யூ இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப ஈஸி. என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், INDIRECT அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பி செவனுங்கிறத முதல்ல செலக்ட் பண்ணுங்கள். ஒரு அண்டு சிம்பிள் கொடுக்கணும். என்னது அண்டுங்கிறது வந்து சேர்க்கும். சரியா? அப்படி கொடுத்து என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு காமா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏரியா ஒன்று வந்துருச்சா? ஸோ அப்போ பி ஒனில் என்ன இருக்குது, ஏரியா ஒன்றுன்னு இருக்குது. அதே நான் கீழே அப்படி செலக்ட் பண்ணி நான் வந்து இழுத்தேன் அப்படின்னா ஸோ அப்போ பி டூவில் என்ன இருக்குது, ஐநூறுன்னு இருக்குது. பி த்ரீயில் வந்து நமக்கு எயிட் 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 தௌசண்ட் இருக்குது. சரியா? அப்போ நம்ம வந்து INDIRECT function இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே, இப்போ பாருங்கள், அடுத்தது பார்க்க போகிறது வந்து ROW ஃபங்க்ஷன். ஒன்றும் இல்லை, ரோங்கிறது ஜஸ்ட் நீங்கள் ரோன்னு போட்டு ப்ராக்கெட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரோவோட நம்பர் என்னன்னு சொல்லி காட்டும். அவ்வளோதாங்க. எந்த செல்லில் வச்சு நீங்கள் ரோ அப்படின்னு டைப் பண்ணுறீங்களோ அந்த செல்லோட நம்பர் என்னன்னு காட்டும். அதே மாதிரி நீங்கள் காலம் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அந்த எந்த காலத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காட்டும். ரெண்டாவது காலத்தில் இருக்கீங்க. இப்போ அதே கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டு இதோடைய காலம் நம்பர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், இப்படி அடிச்சிங்கன்னா முப்பத்தொன்று முப்பத்தோராவது காலத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறது தான் இந்த காலத்தோட வேலை, சாரி இந்த காலம் அப்படிங்கிற ஃபங்க்ஷன். அடுத்து வந்து செல் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இதோட யூஸ் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் செல் அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த இடத்துல உதாரணமாக நான் ADDRESS அப்படின்னு சொல்லி நான் டபுள் கொட்டேஷனில் கொடுத்துட்டு அண்ட் அகைன் கமா போட்டு என்ன பண்ணேன்னா, இந்த முப்பத்தொன்று இந்த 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 இடத்துல கிளிக் பண்ணுறேன், இந்த இடத்துல கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ ஏசி அந்த ஏசி ஃபோர்னு அதோடைய ADDRESS என்னங்கிறத நம்ம வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு இது யூஸ் ஆகும். இப்போ நம்ம இப்போ ஏ ஃபோர் ஏசி ஃபோருங்க செலக்ட் பண்ணியிருக்கிறோம், அப்போ ஏசி ஃபோர் அப்படின்னு காட்டுது. இது வந்து ADDRESS அப்படின்னு சொல்லி காட்டக்கூடியது. சரியா? இப்போது நம்ம ரோ ஃபங்க்ஷன் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம எந்த செல்லில் வச்சு நம்ம ரோன்னு கொடுக்குறோமோ அந்த செல்லோட ரெஃபரன்ஸை தான் அந்த அந்த செல்லோட நம்பரை வந்து கொடுக்கக்கூடியது வந்து இந்த ரோங்கிற ஃபங்க்ஷன். அதே இது இப்போ நான் வந்து இந்த ஒன்று ஒன்று இருபத்தஞ்சுங்கிறது எந்த ரோ நம்பரில் இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்னா, ரோ சாரி இந்த செல் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல ரோ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. என்னது ரோ அப்படின்னு டைப் பண்ணிட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா ஏ த்ரீ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. இப்போ உதாரணமாக ஏ த்ரீ சாரி ஏ டூன்னு டைப் பண்ணுறேன். அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த ஏ டூங்கிறது வந்து எந்த ரோ நம்பரில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னா ரெண்டாவது ரோவில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது இந்த செல் ஃபங்க்ஷன். ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுத்த இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் வச்சு நிறைய வேலைகளை நம்ம பண்ண முடியும். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம். இது Sri Pathra Kali Learning Hub, என்றும் அன்புடன்.